நாளை thug life படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கமலோட படம், கமலோட செகண்ட் இன்னிங்ஸ்னு சொல்லலாம். இந்த அரசியல் கட்சியில் தேர்தல் இதுக்கு அப்புறம் வந்து அவர் நடித்த படம் தான் வந்து விக்ரம் டூ, இந்தியன் டூ. இதில் மூணாவதாக thug life படம் ரிலீஸ் ஆகுது. கல்கி நடிச்சிருந்தாரு, அது ஒரு கேமியோ வில்லன், பட் அதை கணக்கில் சேர்த்த வேணாம். பட் அவர் ஹீரோவாக நடித்த படங்கள் Vikram two, Indian two, Thug Life. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் வந்து விக்ரம் டூ ரிலீஸ் ஆகி பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சது. இன்னும் சொல்ல போனால் அந்த படம் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. அந்த படம் நியாயமான வசூல் ஐநூறு கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு பக்கம். ஸோ kamal மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு போனார். அது தயாரிப்பாளராகவும் ஆர்கேஎஃப்ஐக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்ததுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் அதுக்கு உல்டாவா போன வருடம் ரிலீஸ் ஆன கமலோட இந்தியன் டூ படம் வந்து மிக மோசமான தோல்வியை அடைஞ்சது. kamal அவர்கள் அந்த படத்தை ப்ரொமோஷன்ல லைட்டாக சிம்பாலிக்காக இன்டெரக்டாக சொல்லிட்டாரு, எனக்கு இந்தியன் தீ தான் பிடிச்சது அப்படின்னு. ஸோ அப்போவே ரசிகர்கள் சுதாரிச்சாங்க. சொல்லி வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான எதிர்விளைவை உண்டாக்குச்சு அப்படிங்கிறதா உண்மை. ஸோ விக்ரம் டூ மிகப்பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட்டு. விக்ரம் டூவை விட இந்தியன் டூ அதிக வசூல் எடுக்குன்னு பார்த்தா இந்தியன் டூ மிக மோசமான தோல்வி. சரி, இப்போ thug life எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இதற்கு கமலே பார்த்தீங்கன்னா மலேசியா ப்ரொமோஷனில் வந்து ஒரு அட்டகாசமான பதில் சொல்லிட்டாரு. யாருமே தன்னுடைய தோல்வியை ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் kamal அவர்கள் அந்த ஸ்பீச்சில் வந்து சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, போன வருடம் இதே மாதிரி தான் நான் ஒரு படத்தோட ப்ரொமோஷனுக்கு வந்தேன், இந்தியன் டூ. அந்த படத்தை நானும் நம்பினேன். ஆனால் அந்த படம் ஒரு தோல்வி படம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு மோசமான படத்தை கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக நான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் அதற்கு பிராயச்சித்தமாக நான் thug life படத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா thug life படம் உங்களுக்கு எப்படி ஒரு ரசிக மனப்பான்மையோடு நீங்கள் பார்ப்பீங்களோ அதே மாதிரி தான் நான் வந்து ஒரு ரசிகனாக அந்த படத்தை முழுசாகவே பார்த்துட்டேன். ஸோ இந்த படம் மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக உங்களுக்கு இருக்கும்னு சொல்லிட்டாரு. ஸோ இதனால் kamal ரசிகர்களாக பயங்கர உற்சாகமாயிட்டாங்க. ஆனாலும் கூட இந்தியன் டூவை ஒரு மோசமான படம்னு கமலே சொல்லிட்டாரு அப்படின்னு சங்கர் ரசிகர்லாம் வருத்தப்படுறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாளைக்கு ரிலீஸ் ஆக போகிற thug life கமலுக்கு விக்ரம் டூவா அமைய போகிறதா இல்லை இந்தியன் டூவா அமைய போகிறதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.